வைக்கிறீங்க. கேரளால மலையே இல்ல, அங்க ஒரு மலை கூட இல்ல. நீ அவன் மலையை உடைக்க வேண்டியதானே? அவன் சோறு திங்க, சோத்துல உப்பு போட்டு திங்க, மலையில கை வச்சனா கழுத்துல கத்தி வச்சிருவான். யாரு? கவர்மெண்ட். நீங்களும் நானும் கிடையாது, அரசாங்க சட்டம். ஆத்து மணல 3 அடிக்கு மேல அள்ளக்கூடாது. அரசு அவசர சட்டம் பிறப்பிச்சிருக்கு. மலையை தொடவே கூடாது. அவன் வீடு கட்டல, அவன் வீடு கட்டல. எங்கிட்டா இழிச்சா போயிருக்கான்னு பார்க்க தமிழ்நாட்டுக்காரன் தான் இழிச்சா பேரா இருக்கான். முதலமைச்சர் கொடுத்த காசெல்லாம் வாங்கிட்டு படுத்துக்கிறேன். இங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த துறையில இங்க இருந்து தென்காசி வரைக்கும் போய் செக் போஸ்ட் புளியரையில போய் பாருங்க. எங்க ஒண்ணு இல்லைங்க, ஒரு மீன் வண்டிங்க, மீன் வண்டி. அங்க இருந்து மீனை கொண்டு வருவான், இங்க கொண்டு வந்து போடுறதுக்கு வருவான். மீனை போட்டுட்டு அந்த வண்டி கேரளா வண்டி கேஎல் எழுதிருக்கு பாருங்க. ரோட்ல ராஜபாளையத்துல இருந்து நீங்க போகும்போது பாருங்க, பின்னாடி இருந்து டயர் ஒரு டீப் மாதிரி மாட்டிருப்பாங்க. அந்த டீப்ல தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா வடிஞ்சுக்கிட்டே போகும். நீங்க என்ன நினைப்பீங்க? இறுக்கி கட்டிருப்பான் இருக்கும், கொஞ்சம் லூசா இருக்குமா இருக்கும், சொட்டு விட்டுக்கிட்டே போகுதுன்னு நினைப்பீங்கள. பாடுற வரைக்கும் தான் சொட்டு விடும். எது புளியற பாடுற வரைக்கும் தான் தண்ணி சொட்டும். அதுக்கப்புறம் வாழை சுருட்டி உள்ளே வச்சுக்கிறோம்.